ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணாவும் இந்துமதியும் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க மறு வீட்டுக்காக. அப்போ வந்து அவங்கள வரவேற்று உள்ள உட்கார வைக்கும் போது அப்போ புவனாவும் வந்திருந்தாங்க. புவனா பார்த்ததுமே இந்துமதியோட அப்பா பார்க்குறாங்க. உடனே புவனா சொல்கிறாங்க, நான் வேற யாரும் கிடையாது, கர்ணா மாமாவோட அதாவது அவங்க அண்ணனுக்கும் எங்கள் அக்காவும் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே அப்படியாம்மா எனக்கு வந்து ஒன்று யாருன்னு தெரியாது, அதனால தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கர்ணாவும் இந்துமதியும் பார்க்குறாங்க. இவ சும்மாலாம் வரமாட்டாள, இவ ஏதாவது வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணதுக்காக வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா புவனா வந்து அவங்க கர்ணா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை நீ இப்படிலாம் வரமாட்டியே அதனால தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே புவனா சொல்றாங்க, இல்லை மாமா என்ன இருந்தாலும் சரிதான், இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாதுல அதனால தான் வந்தேன் அப்படிங்கவும் அப்போ இந்துமதியோட அப்பா கிட்ட அவங்க சொல்றாங்க, நான் என்ன இருந்தாலும் சரி எனக்கு வந்து இன்னொரு இடத்துல கல்யாணம் பண்ணி நான் போக போறேன், அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாதுல, அதனாலதான் மறு வீட்டுக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படிங்க. அதனால என்னம்மா நல்லா இருந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே அடுத்ததாக பார்த்தோம்னா இவங்க செல்வியை தான் காட்டுறாங்க. அப்போ செல்வியும் அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்டும் வந்து அவங்க கர்ணா இந்துமதிக்கு வந்து சில கேம்லாம் வைக்கிறாங்க. உடனே வந்து கர்ணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா கல்யாணத்துக்கே இதெல்லாம் பண்ணியிருக்கணும், ஆனால் என்ன பண்றதுக்கு அன்னைக்கு நடக்கிற மாதிரிக்கே இருந்துச்சுது, அதனால தான் மறு வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, இப்போ அந்த கேமெல்லாம் விளையாட போறோம் அப்படிங்கவும் அப்போ வந்து பார்க்கும்போது ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியை வைக்கிறாங்க. அந்த தண்ணிக்குள்ள இந்த மோதிரத்தை போடுவேன், நீங்கள் ரெண்டு பேரில் யார் எடுக்கிறீங்கன்னு சொன்னா இந்த கேமே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த மோதிரத்தை அதுக்குள்ளே போடுறாங்க. அப்போ கர்ணாவும் இந்துமதியும் மோதிரத்தை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்து கை விட்டு அவங்க தண்ணிக்குள்ளே அந்த மோதிரத்தை எடுக்கிறதுக்காக இருக்கவும் உடனே போன அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் தீபாவை தான் காட்டுறாங்க. அவங்களும் இதை பார்த்துட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னன்னா வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இவங்க ரெண்டு பேருக்கும் என்னன்னா மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து விளையாடலாம் வச்சுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து கர்ணா வந்து மோதிரத்தை எடுத்துருந்தாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, இந்த விளையாட்டுல கர்ணா தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கவும் இப்போ அடுத்ததான் இன்னொரு விளையாட்டு அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு விளையாட்டு அப்படின்னு கர்ணாவும் இந்துமதி கேட்கும் போது, ஆமா என்ன இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கவும் உடனே இந்துமதி கர்ணாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆமா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அவங்க பொய் சொல்லவும் அப்போ உங்க ஜோடி பொறுத்து தான் நாங்கள் வந்து சோதிச்சு பார்க்க போறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்துமதி கர்ணாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நாளா லவ் பண்ணினீங்கன்னு சொல்லி கேட்கவும் உடனே ஆளாளுக்கு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லணுமே அப்படின்னு உடனே இந்துமதியும் ஆறு மாசம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆறு மாசத்துல நீங்க ரெண்டு பேரும் எப்படியாவது வந்து எல்லாம் பேசி தானே முடிச்சிருப்பீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் புரிஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் சோதனை பண்ண போறோம், அதனால இதுக்கு பேரு ஜோடி பொருத்தம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே என்னது இது வேறையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி கர்ணாவும் பார்க்கவும், இங்க பாரு இந்துமதி நீ வெளியே போய் நில்லு, நாங்கள் கர்ணா கிட்ட வந்து சில விஷயத்தெல்லாம் கேட்போம், அப்போ அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும், ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் பார்க்கறது தான் ஜோடி பொருத்தமே அப்படிங்கவும் அப்போ இந்துமதியை கர்ணாவும் பார்க்குறாங்க, என்னது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வைக்கிறதா, ரெண்டு பேரும் பார்த்தாலே முறைச்சிக்கிட்டு தான் போவோம், இல்லை இது வேறையா அப்படின்னு சொல்லவும் இந்துமதி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் ஆறு மாதம் லவ் பண்ணியிருக்கிறீங்க, அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நாங்கள் பார்க்க தான் செய்யணும், அதனால நீ வெளியே போய் நில்லு அப்படிங்கவும் இப்போ இந்துமதி வந்து புலம்பிக்கிட்டே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கர்ணா கிட்ட மூணு கேள்வி கேட்குறாங்க. அப்போ புவனா சொல்கிறாங்க நானும் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெண்டு கேள்வி கேட்கவும் உடனே வந்து இந்துமதியை வீட்டுக்குள்ளே கூப்பிடும் போது உடனே இந்துமதி வராங்க. வந்ததுமே வந்து கர்ணா கிட்ட கேட்ட கேள்வி எல்லாத்தையும் வந்து இந்துமதி கிட்ட கேட்கவும் இந்துமதி கரெக்டான பதிலை சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்ததுமே கர்ணா வந்து ஆச்சரியம் அடைகிறாங்க. அதே நேரத்தில் புவனாவும் தீபாவும் எரிச்சல் அடையவும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்துமதியோட அப்பா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ என் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து இதே மாதிரிக்கு சந்தோஷமா இருக்கணும், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தியோட அம்மாவை காட்டுவாங்க. அப்போ கார்த்தியோட அம்மா வந்து அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க, அந்த கார்த்தி எங்கே போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தி ஃபோனை எடுக்கவே இல்லை. இவன் எங்க போயிட்டான், ஒருவேளை தீபாவை தேடி போயிட்டானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பத்து லட்ச ரூபா பணம் என் கைக்கு வராம இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பா நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு கார்த்தியோட அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி அம்மா சொல் அப்பா சொல்றாங்க, ஏமா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, நான் சொல்றது கேளு, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க, அதனால நீ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படிங்கவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் கண்டிப்பா நடக்கவே நடக்காது, பத்து லட்ச ரூபா என் கைக்கு வந்தாதான் அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா இந்துமதி கர்ணாவும் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மறுவீடெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து கர்ணா கிட்ட சொல்றாங்க, எப்படியோ எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு, இதனால எங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ புவனா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது போற போக பார்த்தா சரியில்லையே, இப்போ எப்படியாவது இவங்களை இங்கிருந்து நம்ம அழைச்சிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ புவனா வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சொல்லு புவனா, அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அம்மா எங்க ரெண்டு பேரும் வந்து நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த கர்ணாவோட மனசையே அந்த இந்துமதியும் குடும்பத்தில் உள்ளவங்களும் மாத்திடுவாங்க போலுக்குமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே புவனாவோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நீ எதுக்கடி போன, நீ எப்படியாவது அங்கே ஒரு பிரச்சனை பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லவும் உடனே புவனா வந்து பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்துமதி புரிஞ்சுக்கிட்டுதாங்க, ஓஹோ இவ ஆரம்பிச்சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தர தரன்னு புவனா இப்போ கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அம்மா இப்போ எதுக்காக நீ வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அங்கே நடக்கிறதெல்லாம் சொல்றதுக்காக இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம் உங்கள் அப்பா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லணும்ல அப்படிங்கவும் எங்க பாரு நான் வந்து அவங்க கூட சந்தோஷமா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது எல்லாம் எங்கள் அப்பாவுக்காக தான் அப்படின்னு நான் நடிச்சிட்டு இருக்கிறேன், இதை மட்டும் நீ வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன் அப்புறமா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிரு அப்படிங்கவும் அப்படியா நான் தானே சொல்லக்கூடாது, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடலாம்ல அப்படிங்கவும் அப்படியா அப்படி நாங்கள் சொல்லும் போது நீ பார்த்துக்க அப்படிங்கும் போது உடனே புவனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நான் இருக்க விட்டுருவேனா என்ன அப்படிங்கும் போது உடனே அங்கே கர்ணா வந்துருந்தாங்க. அப்போ புவனா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு புவனா ஃபர்ஸ்ட் நீங்க இருந்து கிளம்பு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே புவனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.